அதுல எல்லா கெட்ட வார்த்தையும் இருக்கும். அதாவது கெட்ட இன்வெர்டட் கமா அவங்க எல்லாம் எழுதுவாங்க. அது ஏன்னா இந்த உடம்பை அவ்வளோ தூரம் சப்ரஸ் பண்ணியிருக்கு நூற்றாண்டு நூற்றாண்டுகளா. அதுக்கும் ஏய் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்றதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு.
இன்னொரு விஷயம் கூட, பெண்ணுடைய உடம்பை யார் பெண்ணை அடிமைப்படுத்துவதற்கு எப்படி அவளுடைய உடம்பை பயன்படுத்தினார்களோ அதே போல பெண்ணுடைய விடுதலை குறித்து பேசுகிற போது அதே உடம்பை ஆயுதமாக பெண் பயன்படுத்துகிறார்.
நான் வந்து விடுகிறேன். பெருமாள்மணி, இரண்டு தரப்பிலை நீங்க பார்த்திருக்கலாம். எழுத்தாளர்கள் எழுதுவதற்கான தேவை எங்கு வந்தது? பெண் கவிஞர்கள் தங்கள் உடல் குறித்து எழுதுவதற்கான தேவை எங்கு வந்தது? இதிலிருந்து நீங்க மாறுபட்டு பார்க்கிற போதுதான் இந்த பாடல், இது மாதிரியான பாடல்களை பார்க்க முடியுன்ற வாதத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்வீர்கள்? அது அது சாரு நேரடியா சொன்னார், இது ஒரு அட்டாக் மாதிரி.
இது ஏதோ பெண்கள், அதாவது காலங்காலமாக ஆண்கள் இல்லை ஆண்கள் தான் வந்து ஏதோ பெண்களை துன்பப்படுத்துகிற மாதிரியும், இந்த வரலாற்று ரீதியில் வரலாற்று பின்புலத்தில் பெண்கள் வந்து ஆண்களை எங்கேயுமே துன்பப்படுத்தாத மாதிரியுமான ஒரு ஹோலி டோனில் பேசிகிட்டு இருக்காங்க. யதார்த்தம் என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து எங்கே நம்ம தமிழ் மரபுலையே மாம மச்சினனை பார்த்தோன்னா நாம் வந்து ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி பேசிக்கிறோம். அது குடும்பம் இருக்கும்போது கூட பேசிக்கிறோம். கெட்ட வார்த்தைங்கிறது ஒரு மரபுக்குள்ள வெவ்வேறு விதமாக இருக்குது. இப்போது இடக்கரடக்கல் அப்படின்னு சொல்கிறோம், உள்ளுரை, இறைச்சி அப்படின்லாம் இருக்குது.
அதுல ஏன் எங்களை திட்டுறீங்க, எங்களுடைய ஒழுக்கத்தை பத்தி ஏன் அதுல பேசுறீங்க?
காதல், காமம் எல்லாமே சேர்ந்த ஒரு சமூகம் இது.
என்ன டிஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு.
இல்ல திரு பெருமாள்மணி, நான் என்னுடைய கேள்வி என்பது நீங்க தனிப்பட்டு இரண்டு பேரினுடைய உரையாடல் அல்ல, அது படைப்பாக மாறுகிறது, அது இணையத்திற்கு செல்கிறது, அது பெண் உடல் குறித்த சித்திரத்தை வரைகிறது, ஒரு இலக்கணத்தை வரைகிறது.
இல்லை நீங்கள்
அதைத்தான் இங்க நாம கேள்விக்குறியாக்குறோம். அவர் தனி ரூம்ல அவர் ஃப்ரெண்டோட பேசுறதை நம்ம யாரும் கேள்வி கேட்கல.
ஏங்க இல்லை எங்க
சொல்லுங்க.
இல்லை இல்லை விஜயன், இதில் ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும் விஜயன்.
ம்
அவர் முதல்ல வந்து அவர் ஒரு விளக்கம் கொடுத்துட்டாரு, இது என்னோட ஃபோனில் இருந்து திருடப்பட்டதுன்னு சொல்லிட்டாரு.
ம் ம்
அப்படியே இல்லை, நாம் இதை பொதுத்தளத்தில் வச்சு இதை வந்து ஒரு விசாரணைக்கு உட்படுத்தணும்னா கூட இந்த சமூகம் ஏன் இவ்வளவு தீவிரமாக ஒரு பாடலுக்கு ஏன் இவ்வளவு தீவிரமாக ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா பெண்களை ஆதரித்து இந்த சமூகத்தில் பெண் ஒரு வளமான மனிதம் உருவாக வேண்டும் என்பதற்காக பெண்களுக்கு ஆதரவாக ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான படைப்புகள் வருகிற பொழுது இது போன்ற குப்பைகளும் வரத்தானே செய்யும். இந்த சமூகத்தில் குப்பைகள் இல்லாமல் இருந்துருங்களா?
பெருமாள்மணி பெருமாள்மணி பெருமாள்மணி, நான் இதற்கு நான் பெரியார் சொன்ன ஒரு கோட்டையை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, ஏன் இது போன்ற குப்பைகளுக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க?
ஒரு வாழை இலையில் எல்லாவற்றையும் பரிமாறிவிட்டு ஒரு ஓரத்தில் ஒரு மலத்தை வைத்த பிறகு நீ ஏன் மலத்தை பற்றி கவலைப்படுகிறாய், இவ்வளவு காய்கறிகளும் பட்சணங்களும் இருக்கிறதே, இதை பற்றி பார்க்கலாமே என்று சொல்வதை போல ஒரு சமூகத்தில் இதெல்லாம் எப்படி கவனிக்காம இருக்க முடியும், விமர்சிக்காம இருக்க முடியும்?
சொல்லுங்க சார். சரிங்க சரிங்க.
ஒரு அது என்ன
இல்ல, ஒரே ஒரு பொண்ணு நிர்பயாவை வந்து ரேப்
1000 ஆண்டுகளாக ஆண்டாள் பாடல் எந்த பின்விளைவுகளை ஏற்படுத்தும்?
இல்லை, அது இல்லைங்க.
பண்ணாங்கல்ல, ஒரு பொண்ணு தானே விட முடியுமா?
ஐயா பெரியார் ஐயா சொன்னது, பெரியார் இல்லை ஐயா பெரியார் ஐயா சொன்னது வந்து ஒரு மெட்டாஃபோர், ஓகேங்களா?
நான் உதாரணமாக சொன்னேன். நாங்க இதையெல்லாம் எப்படி கண்டுக்காம இருக்க முடியும்?
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இல்லை ஒரு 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 சமூகத்துக்குள்ள பல்வேறு விஷயங்கள் இருக்குங்க. ஊடகம்ங்கிறது ஒரு நவீன இணையம்ங்கிறது ஒரு நவீன இணையங்க, நவீன உலகம்ங்க. நான் அதனால தான் சொல்றேன், நீங்க இந்த நவீன உலகத்துல எதை தேடி எதை பிரதானப்படுத்துகிறீர்கள், அதுல நாம கொஞ்சம் தெளிவா இருக்கணும். ஒரு சமூகத்துல குப்பை எப்படி வராம இருக்கும்? ஒரு சமூகத்துல குப்பை வர, நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க இது போன்ற கூறுகள் கலாச்சாரத்துல இருக்கு, பண்பாட்டுல இருக்கு, நாட்டுப்புற இலக்கியத்துல இருக்கு, நவீன இலக்கியத்துல இருக்கு.
அதை தான் சுத்தப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ஆனா இது இருக்கவே கூடாதுன்னு சொல்றது ஒரு சான்ஸ்கிரிட்டைஸ்டு மென்டாலிட்டி. அது ஒரு தமிழ் சமூகத்தை ஆரோக்கியம் இல்லாம ஆத்திடுறோம். அந்த ஆபத்தை தான் நான் எதிர்க்கிறேன்.
ஓஹோ, இந்த
பிறைசூடன்
இது வந்து நீங்க வந்து புனிதப்படுத்தாதீங்க இந்த சமூகத்தை, தயவு செஞ்சு
இல்லை இல்லை இந்த பாடல் வந்து
பெண் இனத்தை
ஏங்க,
புனிதப்படுத்தாதீங்க.
பார்த்து, பெண் இனத்தை
பெண்களை
இருக்கிறது இருந்துட்டு போட்டும், உங்களுக்கு எது தேவையோ, உங்க பிள்ளைங்களுக்கு எது தேவையோ நல்லதை சொல்லி கொடுங்க.
பார்த்து, பெண் இனத்தை பார்த்து ஜனன உறுப்பை சொல்லி திட்டினால் அவனை கைது செய்ய வேண்டும். அதுல இருக்கலாம், போக் லிட்ரேச்சர்ல இருக்கலாம், கோவில்ல இருக்கலாம்.
பிறைசூடன்
ஆனா ஒரு பெண் இனத்தையே பார்த்து அவளுடைய ஜனன உறுப்பை பற்றி சொல்லி திட்டினான் என்றால் அவரை கைது செய்ய வேண்டும்.
நான் பிறைசூடன்
அப்படிதான் சொல்றேன்.
பெருமா இல்லை இல்லை
நீங்க போக் லிட்ரேச்சர்ல இருக்கு, கோவில்ல இருக்கு, அதுல இருக்கு, இதுல இருக்குங்கிறதுக்காக ஒரு
நம்ம இறுதி தீர்வுக்கு வந்ததுனால உங்களிடம்
ஏங்க
பெண்ணை பார்த்து அவளோட ஜனன உறுப்பை சொல்லி திட்ட முடியுமா?
அப்ப நான் தமிழ் இலக்கியங்கள்ல எவ்வளவு மோசமா இருக்குன்னு எடுத்து கொடுக்குறேன், அவங்களெல்லாம் கைது பண்ணிடலாங்களா?
அவங்க யாரும் போடலையே இணையதளத்தில்.
இல்ல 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 நான் இந்த இடத்துல தான் உங்களிடம் எங்கு பாலியல் சார்ந்த பார்வை எல்லை மீறப்படுகிறது?
ஏங்க இங்க பாருங்க, நீங்க இதுல ரெண்டு விஷயம் இருக்கு.
ஏன்னா இதைத்தான் அவங்க கோட் பண்றாங்க.
இத அவருடைய
பெருமாள் மணி காத்திருங்கள்.
இல்லை நான் சொல்றது
எங்கு பாலியல் சார்ந்த பார்வை எல்லை மீறப்படுகிறது பிறைசூடன்?
இல்லை, 1000 ஆண்டுகளாக ஆண்டாளுடைய சிருங்கார ரசம் எந்த சமூக கேடுகளையும் விளைவிக்கவில்லை. விரலி விடு தூது எந்த சமூக பாதிப்புகளையும் விளைவிக்கவில்லை.
கேக்குதுங்க.
ஒரு தம்பதிகளும் அவனோடு வளர்க்கப்படக்கூடிய தங்கையும் இருக்கக்குள்ள ஒரு பாடல் காட்சியை கேட்கும் பொழுது அதனுடைய உள்ளீடுகள் அவன் மனைவிக்கு புரிய வேண்டும். அந்த வார்த்தை அலங்காரங்கள் அவனுடைய தங்கைக்கு புரிய வேண்டும். அதுதான் ஆபாசத்தினுடைய அளவுகோல். கண்ணதாசன் எழுதாத ஆபாசம் இல்லை, மற்ற கவிஞர்கள்லாம் எழுதாத ஆபாசம் இல்லை. சொல்லுகின்ற விதங்கள் எப்படி சொல்ல வேண்டும், என்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்லி திரு பெருமாள் மணிமே அவர்கள் இப்படிப்பட்ட வரிகளை அனுமதித்து புதிய சிந்தனைக்கு வித்திடுங்கள் அப்படின்னா தமிழ் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சார்னா, அவரையும் அவரை சார்ந்தவர்களும் இந்த பாடலை சமூக மத்தியில், சமூக கூடங்களில், பொதுத்தளத்தில் நாளைக்கு கேட்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அவர் அதற்காக தலை குனிவாரா இல்லை தலை நிமிர்ந்து இது புதிய மாற்றங்கள் என்று ஏற்றுக்கொள்வாராங்கிற ஒரு ஐயப்பாடை மட்டும் நான் இதை பதிவு செய்கிறேன்.
ரைட். நான் தீர்வு பகுதிக்கு வந்ததுனால அவர் முக்கியமான ஒரு கேள்வி, சிம்பு கேட்ட கேள்வி. அவர் சொன்னது வந்து நீங்கெல்லாம் எப்படி உங்கள் வீடுகளில் நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப தட்டையா கேட்டிருக்காரு. ஆனால் நான் அதை கொஞ்சம் விஸ்தாரப்படுத்துறேன். அவர் தளத்தில் இல்லை, இந்த சமூகம் எப்படி இருக்கிறது, பெண்ணை எப்படி நடத்துகிறது, நீங்க விளம்பரமாக இருக்கட்டும், வர சிற்றிதழ்களில் இருக்கக்கூடிய அட்டை படமாக இருக்கட்டும், ஏன் ஒரு அலுவலகத்தில் ஒரு பெண்ணை பற்றிய பார்வையாக இருக்கட்டும், இது எல்லாவற்றிலும் அந்த பாடலுக்கான கூறுகள் இருக்கிறது. அது வக்கரத்தின் உச்சம் இல்லை, ஆனால் கூறுகள் இருப்பதை நம்மளால மறுக்க முடியாது. அதை நீங்கள் மறுப்பீர்களா? அப்படித்தானே இந்த சமூகம் இருக்கிறது.
அது காதலை நொந்து போட்ட ஒரு சொல்.
இல்ல, நான் சொல்வது பெண்ணை பற்றிய பார்வையை கேட்கிறேன்.
பெண் உறுப்பை அவர் காதலை நொந்து போட்ட ஒரு சொல் என்று அவருடைய தரப்பு வாதம். எதுவாக இருந்தாலும் நீ சாதாரணமாக சொன்னாலும் கூட ஒரு பெண் உறுப்பை அதற்கு நீ பயன்படுத்தக்கூடாது. அந்தரங்க உறுப்புகள் ஆண் உறுப்பாக இருந்தாலும் கூட அதை பயன்படுத்தக்கூடாது. சகோதரி சொன்னார்கள், எழுத்தாளர்கள் கூட பயன்படுத்துகிறார். லீனா மணிமேகலை என்ற ஒரு பெண், அவர் சொன்னது போல பெண்ணுடைய நோவை, தன்னுடைய வலியை எதற்கு பயன்படுத்தினார்? சமுதாயத்திற்கு சொல்வதற்கு மட்டுமல்ல, இதை சமுதாயத்தில் கடைசி மக்களுக்கு கூட போய் சேர்ப்பதற்காக, அவருடைய கொள்கையை வியாபாரம் செய்வதற்காக வேறு எதுவுமே கிடைக்காமல் பெண் உறுப்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதைத்தான் கண்டிக்கிறோம்.
நம்ம இன்னொரு வாதம், எனக்கு நேரம் இல்லை, நம்ம அதற்குள் நம்ம போக வேண்டியிருக்கிறது. நான் உங்கள்ட்ட இதே கேள்விதான், ரெண்டு விஷயங்கள் சொல்றாங்க.
ரெண்டு பேர் அதுலேயும் என்ன சொல்லிடுறார். ரெண்டே ரெண்டு புலியூர் முருகேசன், இப்போ நீங்கள் சொன்ன எழுத்தாளர்,
எனக்கு ரைட், நமக்கு நேரம் இல்லாததுனால தீர்வு பகுதிக்கு வந்துட்டேன். திரு சாரு அவர் கேட்ட கேள்வியில நிறைய நடிகர்களை, ஒரு பிரபலமான நடிகரே சொன்னது வந்து, நீங்க என் வீட்டு ஜன்னல் கதவெல்லாம் வந்து எட்டி பார்க்க தேவையில்லை அப்படின்னு. நிறைய பேர் இந்த கவசத்திற்கு பின்னணியில் தான் இருக்கிறார்கள். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பாலியல் சார்ந்த சிந்தனை, பாலியல் கல்வி தேவை அப்படிலாம் பேசிட்டு இருக்கப்ப இது எங்கு ஆபாசம் வக்கரத்தை தொடுதுன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெண்ணை வந்து அப்யூஸ் பண்ணும்போது தான் அது வந்து ஆபாசமாகுதுங்க.
ம்
ஒரு ஒரு நீங்கள் ஜன்னலுக்குள்ள, உங்களுடைய பெட்ரூம்குள்ள, உங்களுடைய தனிப்பட்ட முறையில் அந்தரங்கத்தில் இருக்கும்போது வரைக்கும் அது ஆபாசமே கிடையாதுங்க.
ம்
பாத்ரூமில் நான் நிர்வாணமாக இருந்தால் அது ஆபாசம் இல்லை, வெளியில் வந்து நிர்வாணமாக இருந்தால் பைத்தியம், அதான் மனப்பிறழ்வு அதெல்லாம் சொன்னீங்களே.
ம் ஓ, ஓகே.
ஸோ ரொம்ப சிம்பிள்ங்க.
நாம் இறுதியாக உங்களிடம் வந்து ஒரு சமூகத்தை நம்ம ஒவ்வொரு முறையும் எடை போடுகிற போது வந்து அந்த வார்த்தைகள் கவிஞன் படைக்கிறதா இருக்கட்டும், அவனுடைய மன ஓட்டங்கள் சமூகத்தை எங்கோ ஒரு விதத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணிட்டே இருக்கிறது. இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு, பெண்ணை பற்றிய பார்வை, அதுவும் குறிப்பாக பெண்ணியம்லாம் நான் ரொம்ப புனிதப்படுத்தலை, பெண் உடலை பற்றிய பார்வை எப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்.
முதல்ல பெண்ணை உடலாக பார்க்கிற பார்வையே இருக்கக்கூடாது, ஒரு சக மனுஷியா பார்க்கிற பார்வையை வளர்க்கணும் குடும்பங்கள்.
ம்
அதான் தோழர் சொல்லிட்டு இருந்தார், குடும்பங்கள்ல அடித்தட்டுல இருந்து குழந்தைங்க எல்லாம் ஆண் பெண் வேறுபாடு இல்லாம ரெண்டு பேரையும் சமத்துவத்தோடு வளர்க்கிற ஒரு குடும்பத்தை உருவாக்கும் போதுதான் இந்த பெண்ணை உடலாக பார்க்கிற பார்வையும் அந்த உடலாக பார்வையினால் பெண்ணுக்கு ஏற்படுகிற சிக்கல்களும் இந்த சமூகத்துல மறைந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரே ஒரு கொஸ்டின் அண்ணா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கோவில் சிற்பம் எல்லாம். நான் ஒரு விஷயம் தான், அன்னைக்கு உற்பத்தியா பார்க்கப்பட்டது, ஆண் பெண் பாலியல் தொடர்பு உற்பத்திக்கான மையப்புள்ளியா பார்க்கப்பட்டது. பக்தி இலக்கிய காலத்துல பெண்ணை உற்பத்தியின் அடிமை பொருளாகவும் ஆணுடைய குறிகள் ஆணை வந்து உற்பத்திக்கான அந்தஸ்துக்குரிய ஒருத்தனாகவும் பார்த்து அதை கொண்டாடினாங்க. ஆனால் இன்றைக்கு பெண்களை ஒரு கேவலமான பண்டமாக பார்த்து கொண்டு இந்த நாகரிக சமூகத்தில் போற போக்குல பெண் உறுப்பை ஒரு பாட்டல்ல பீப் சாங் என்று சொல்லிக் கொண்டு போவது என்பது அநியாயமாக வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
பக்தி இலக்கியத்தில் உறுதியாக அது கிடையாது, உறுதியாக கிடையாது.
மேலும் கடந்து இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இவர் இது சார்பாக மன்னிப்போ அல்லது ஒழுங்கான நேர்மையான ஒரு விளக்கத்தையோ தராம நான் அப்படிதான் என் வீட்டுக்குள்ள என் பாத்ரூம்குள்ள நான் இருப்பேன்னு சொன்னார்னா மிக கடுமையான போராட்டங்களை நாங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டியிருக்கும்.
நிச்சயமாக பெண் உடல், ஏன்னா நமக்கு நேரமின்மை, நான் தொடர்ந்து விவாதத்திற்கு.
ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வரி பெருமாள் மணிக்கு சேர்த்து ஒரே ஒரு வரி சொல்கிறேன், எல்லாருக்குமே சேர்த்து. பிரபலங்களாக இருக்கும் பொழுது சாதாரண மனிதனுக்கின்ற உரிமை இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு சிறுநீர் கழிக்க செல்கின்ற அவசரத்திற்கு தெருவில் அதை கூட செய்யக்கூடாது, செய்ய முடியாது, அவ்வளவுதான்.
சரி, ரொம்ப முக்கியமான விவாதம். ஏன்னா இது இந்த விவாதத்தோடு நிறைவு பெறதில்லை. ஏன்னா இந்த பாடல் மட்டுமல்ல, நம்ம ஊடகத்தை விமர்சனத்துக்கு எடுக்க வேண்டியிருக்கு. திரைப்பட பாடல்கள், திரைப்படம், ஏன் சமூகத்தையே தராசு தட்டில் நிறுத்த வேண்டிய கட்டத்திற்கான புள்ளியை தான் இந்த விவாதம் தந்திருக்கு. பல்வேறு விதமான பார்வைகள். உங்கள் நால்வருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமாள் மணி, உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்ணை பற்றிய பார்வைகள், நான் பெரியாரிலிருந்து தான் அதை கோட் பண்ண வேண்டியிருக்கிறது. அவர் வேறொன்றுக்கு சொன்னார் பெண் விடுதலைக்காக. பெண்ணை நீங்கள் வேறொரு மனுஷியாக பார்க்கிற போது உங்களுக்கான பார்வை வேறாக இருக்கலாம். ஆனால் உங்கள் தாயாக, உங்கள் சகோதரியாக பார்க்கின்ற போது உங்கள் பார்வைகள் வேறாக இருக்கலாம். நீங்கள் எழுதிய வரிகள் உங்கள் தாய்க்கும் பொருந்துமா, உங்கள் சகோதரிக்கும் பொருந்துமா? அந்த கேள்விகளை மட்டும் எழுப்பி விடைபெற விரும்புகிறேன். நன்றி, வணக்கம், நள்ளிரவாகட்டும்.